இன்றைக்கு கல்யாண நாள் வெட்டிங் தான்.
உங்களுக்கு கல்யாணம்
நோ, என் வைஃப் அனுப்புறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. நோ நோ நோ, என் வாழ்க்கையில் இணையணும் கொண்டால் இணைஞ்சிட்டுது எனக்கு.
கூட வந்திருக்கலாம்.
அதால தான் லவ்வில் குளிருது சொல்ல. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இவ்வளோத்துக்கு எதிர்பார்க்கவும் இல்லை. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான்.
பார்க்க முடியாத தூரத்தில் நீ இருந்தாலும் பார்க்குற இடமெல்லாம் உன்னோட ஞாபகமாகவே இருக்கு.
வணக்கம் அண்ணா, நாங்கள் MR surprise கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
என்ன நாள் இன்றைக்கு உங்களுக்கு?
இன்றைக்கு கல்யாண நாள் வெட்டிங் தான்.
கல்யாண நாள். சரி, உங்களோட பேர்?
தினேஷ்.
சரி, உங்களோட கல்யாண நாளுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சிலர் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அது யாராக இருக்கும்?
குட்டியக்கான்னு சொல்லி கட்டாரில் இருக்கிறா.
குட்டியே கட்டால இருக்காவா?
இருக்கிறா.
வேறு யாராக இருக்கும்?
வேறு யாரும்?
உங்களோட திருமண நாளை நினைவு வச்சு திருமண நாளில் சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே. ஆனால் இது பிரான்ஸுக்கு இல்லையா இல்லை ஸ்ரீலங்காவில்?
உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம். உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களை பாசம் வச்சிருக்கிற ஒரு ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது.
ம்.
உங்களை இந்த நாளில் வாழ்த்தணுன்றதோட சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே
உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே.
முதலாவதாகவே தூய அன்போட அட்டகாசமாக ஒரு புலவு போக்கே வந்திருக்குது.
மெஸ்ஸி. மெஸ்ஸி.
இப்போ சொல்லுங்க, யாராக இருக்கும்?
குட்டியக்கா தான் இருக்கும்.
வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்க.
வேறு யாருமே.
சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
ரவீந்திரன்.
ரவீந்திரன் எங்கே இருக்கிறாங்க?
பாரிஸ்.
பேசலானா? வேறு யாராக இருக்கும்?
வேறு
உங்களோட family members,
no no no
உங்களோட வேலை செய்கிற ஆட்கள், பழகின ஆட்கள்.
no no no.
சரி, உங்களுக்கு வந்துருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்திருக்குது. வந்து இந்த இனிமையான நாளில் வந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
Messi.
இப்போ சொல்லுங்கள், யாராக இருக்கும்?
குட்டிக்கா.
ஏன் குட்டியக்காக மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அவள் தான் எனக்கு சர்ப்ரைஸு ஃபுல்லாகவே. வெட்டிங் பண்ணிலேருந்து அவள் தான் ஃபுல்லாகவே சர்ப்ரைஸ். இது சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுலேருந்து எல்லாமே அவள் தான்.
ஓகே, வேறு யாருமே அப்படி உங்களுக்கு இது வரைக்கும் செஞ்சது இல்லையா?
நோ.
சரி, முதல் முறையாக வேறு ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. சில வேளை உங்களோட திருமண நாளில் உங்களை நேசிக்கிற ஒரு ஆள் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக கூட அனுப்பியிருக்கலாம்.
ம்.
அப்படி யாரும் இருக்கா?
நோ, என் வைஃப் அனுப்புறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை.
உங்களோட ஒய்ஃப் இல்லை, உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்கு அறிமுகமாகாதால் உங்களுடைய திருமண நாள் என்று தெரிந்து கூட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ யா.
சில வேளை ஒன் சைட்டாக கூட அவங்க உங்களை விரும்புறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அப்படி ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கும்?
நோ, எனக்கு குட்டியக்கா தவிர வேறு யாருமே இல்லை.
ஆனால் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சொன்னாங்க, தங்களோட பேரை சொல்ல மாட்டாங்க, தான் இன்னும் இவருக்கு அறிமுகமாகாத ஒரு ஆள், ஸோ இவற்றை வாயால் எப்படியாச்சும் தன்னை அறிமுகப்படுத்தி விட சொல்லித்தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
சில வேளை ஒரு தலையா உங்களை விரும்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆள்.
விரும்பி அது விரும்பின பிரச்சனை இல்லை. நான் இப்போ என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் பாரிஸா இல்லை ஸ்ரீலங்காவா, அதுதான் நான் கேட்குறது.
சரி, பிரான்ஸ்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஆ, பிரான்ஸ்லேருந்து வந்திருந்தா
சரி, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கா குட்டியக்கா. அது குட்டியக்கா மட்டும்தான் எனக்கு சர்ப்ரைஸ் ஃபுல்லாகவே வெட்டிங்லேருந்து சேர்ச் பண்ணுறா.
குட்டியாக்கா மட்டும்தான். ஆனால் இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க ரொம்பவே கவலைப்பட போகிறாங்க, இது வரைக்கும் தாங்க இந்த பேரை சொல்லலைன்னு சொல்லி.
கையில் நோ கய நோ
ஜேட்ட பேர் சொல்லுங்க, ஏதோ உண்மையோண்டு வெளியில வர்றமா இருக்குது.
கயல் மச்சா, கயல் அக்கான்னு.
கயலக்காவா?
ம்,
அப்படியும் இல்லை, வேற யாரா இருக்கும்?
எனக்கு அவ மட்டும் தான் பிரான்ஸ்லேயே இதுக்கே தெரியும், மற்றபடி யாருமே.
சரி, உங்களோட அனிவர்சரிக்கு ஸ்பெஷலாக ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது, அதையும் பார்ப்போம். Best happy wedding anniversary Dinesh கேலின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலாக கேக் கூட வந்திருக்குது.
ம்.
இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க? அதுவும் கேக் வந்து கார்ட் ஷேப்பில் ரெட் கலரில் வந்திருக்குது. முழுக்க முழுக்க லவ் அண்ட் அன்பான வார்த்தையோடு உங்களுக்காக வந்திருக்குது.
அது அதால தான் லவ்வில் குளிருது சொல்லுங்க.
சில வேளை இது வரைக்கும் உங்களோட லைஃப்ல அறிமுகமாகாம உங்களுடைய வாழ்க்கையில இணையணும்னு சொல்லி நினைக்கிற நேசிக்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து கூட வந்திருக்கலாம்.
நோ நோ நோ, எந்த வாழ்க்கையில் இணையணும் என்றால் இணைஞ்சிட்டுது எனக்கு வெற்றி ஜோடி ஓகே. ஆனால் இதுக்கு பிறகு இணையணும் மட்டும் நான் யாரையும் எதிர்பார்க்க. ஆனால் என்னை பொறுத்தவரை குட்டியக்கா குட்டியக்கா.
சரி, இப்போ லாஸ்ட்டாக சொல்லிடுங்க யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி, அதுக்கு பிறகு நாங்களே சொல்லிடுறோம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
என்ன குட்டியக்கா, மற்றபடி மற்றபடி யாருமே.
குட்டியக்கா மட்டும்தானா? யாருன்னு சொல்லிட்டுடுமா?
ஓகே.
நெஞ்சு கொஞ்சம் படபடக்கிற மாதிரி இருக்குது. இதால சொல்றதால வர பிரச்சனைகளை சமாளிப்பீங்களா?
இல்லை, ஓகே சொல்லுங்க.
சரி, உங்களுக்காக உங்களுடைய அன்பு மனைவி கலை தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய திருமண நாள் வாழ்க்கையில இந்த நாளை அவங்க ரொம்ப மிஸ் பண்றதாகவும் உங்களுடைய இன்னும் இணையலாத ஒரு துக்கத்தோட உங்களை தொலைதூரத்துல இருந்து காதலிச்சு கொண்டிருக்கிறதா கூறியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை,
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட ஒய்ஃபுக்கு?
சரி ஓகே, ஒன்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சந்தோஷமா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, அது மட்டும் இல்லாம ஒரு கவிதை வரியை கூட உங்களுக்காக வாசிச்சு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. அருகில் இருந்தால் அனைத்து மகிழ்வேன், தொலைவில் இருப்பதால் நினைத்து மகிழ்கிறேன் சொல்லி அன்பான கவிதை வரியை கூட உங்களுக்காக வாசிச்சு காட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்பவே உங்களை மிஸ் பண்ணுறதாகவும், திருமணமாகி இன்னும் உங்களோட சேரலான்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறதாகவும், வெகு சீக்கிரம் உங்களோட சேரணுமென்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. எனவே அவங்க வெகு சீக்கிரம் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சிறக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
நன்றி.
அதோட உங்களுடைய மனைவி கலை சார்பாக உங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்களில் MR surprise gift சார்பாக நாங்களும் பங்கேற்கிறதோட எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா கண்ணே, நிலவு தூங்கும் நேரம்.